Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்போவும் சந்தோஷமாக நல்ல ஹெல்த்தியாக இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க இப்போ நம்ம சூப்பரான ஒரு vlog போகலாம். மார்னிங் எந்திரிச்சோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கப் டீ குடித்தாதான் நமக்கு வேலையே ஓடும். அது எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயந்தான். அதுலேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து புதன்கிழமையோட vlog தான். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 டேஸாக நானே வந்து எல்லா ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம ஹெல்ப்பர் வந்து 20 டேஸ் லீவ் போட்டுட்டு அவங்க ஜாலியாக வந்து அவங்க ஊருக்கு போயிருக்காங்க. ஸோ நான் என்னுடைய வேலைகள் அத்தனை வேலையுமே நம்ம தான் பார்த்துட்ருக்கோம். நல்லா தான் இருக்குது இது கூட. இது வந்து நான் ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் பிஃபோர்லேருந்து தான் நான் வந்து சர்வெண்ட்டே வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் நானே தான் பார்த்துட்ருந்தேன். இப்போ வந்து கூட்டி துடைக்கிறதுக்கு மட்டும் ஆள் வச்சது. இப்போ எல்லா வேலையும் திருப்பி நம்ம பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இயரோட எண்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய கடைசி வீடியோவும் கூட இது. இந்த இயரில் நான் என்ன பெருசாக சாதித்தேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ஆனால் நிறையா ஹாப்பினஸும் இருந்திருக்குது. அதே மாதிரி சேடாகவும் பல நாட்கள் வந்து உட்கார்ந்த நாட்களும் இருந்திருக்குது. ஒரு 40+ இருக்கிற அம்மா அவங்க எல்லாருமே யோசிக்கிற ஒரே ஒரு விஷயம் லோன்லினஸ் தான். நம்ம குழந்தைங்க வளர்றப்ப பார்த்தீங்கன்னா நம்மளும் அவ்வளோ அவங்க கூட சேர்ந்து வளர்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக நம்மளோட டேஸ் எல்லாம் போயிருக்கும். பார்த்தீங்கன்னா டைமே வந்து நமக்கு பத்தாமல் கூட இருந்திருக்கு. ஈவன் நம்மெல்லாம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தும் கூட அவ்வளோ டைம் வந்து அவ்வளோ நமக்கு வந்து பத்தாத மாதிரி தான் நமக்கு இருந்திருக்குது. ஆனால் நம்ம குழந்தைங்க வளர்ந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நமக்கு உண்மையாலுமே தனிமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப என்னை ஆக்குப்பை பண்ணுச்சு. அந்த டைமில் தான் நான் இந்த YouTube வந்து நான் வந்து போடவே ஆரம்பித்தேன் வீடியோஸு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் உண்மையாலுமே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எனக்கு ஏதாவது கஷ்டம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நான் YouTube பில் ஏதாவது ஒரு வீடியோ, ஒரு ஃபுட் எடுத்து நம்ம வந்து பண்ணுறப்ப, நம்ம குக்கிங் பண்ணுறப்ப அந்த வீடியோ எடுக்கும்போது நமக்கு நம்மளே வந்து அவ்வளோ நம்ம யங்காக மாறிடுறோம். எனக்குள்ளார பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திறமை இருக்கிறதே வந்து நான் இந்த 2 வருஷமாக தான் நான் வந்து இதை பார்த்துட்ருக்கேன். ஒவ்வொன்றா நம்ம வந்து புதுசு புதுசாக கற்றுட்ருக்கோம். வேலைக்கு போனாதானா அப்படிங்கிற மாதிரி இல்லை. இப்போ ஒரு ரெசிபி ஒன்று பார்த்துடலாம். thruvadhirai kali எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. 1 கப் அளவுக்கு தான் நான் வந்து அரிசி எடுத்து, பச்சரிசி எடுத்து ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாச்சு. அதுக்கான வெல்லம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அந்த அரிசி கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அரிசியும் போட்டு ஒரு 3 ஏலக்காயும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதுக்கு மெஷர்மெண்ட் தண்ணி பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி தனியாக ஊற்றிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த மிக்ஸையும் அந்த அரிசியையும் நீங்கள் அதில் ஊற்றிடுங்க. இப்போ வந்து நம்ம அந்த பாகுக்கு பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம காய்ச்சணும். அதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அதில் ஊற்றிடுங்க. ஒரு 5 மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து இந்த thruvadhirai kali ரெடி ஆகிடும். பார்த்திங்கன்னா எப்படி கட்டியாயிட்டே வருது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப தனியாகவும் இருக்க வேண்டாம். அப்படி ஒரு சாஃப்டாக உள்ளே போகும். இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நெய்யில் நல்லா முந்திரி தாளித்து அதில் கொட்டிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ தண்ணி தொட்டு நீங்கள் அதை வந்து தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் ஒட்டாமல் வரணும். அதுதான் வந்து களியோட பதம். இப்போ நம்ம வந்து சிவபெருமானுக்கு வந்து நெய்வேத்தியமாக இதை வந்து நம்ம படைச்சாச்சு. ரொம்ப ரொம்ப எம்மியான ரெசிபி இது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இது பார்த்திங்கன்னா ரோட் சைடில் வந்து இந்த பாட்ஸ் எல்லாம் வந்து விற்பாங்க. பட் இதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக சொல்லுவாங்க. ஒவ்வொரு பாட்டும் பார்த்திங்கன்னா 700 800 அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. இது நான் வந்து கேட்டேன், அவங்கக்கிட்ட வந்து ஆர்கியூ பண்ணிகிட்டு இருந்தேன், கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. அப்போ தான் சொன்னாங்க, இந்த மாதிரி பாட்டை லைட்டாக வந்து உடஞ்சது இருக்கும், அதை வந்து நான் வந்து சரி பண்ணி வச்சுருக்கேன், அது வேணால் நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த 5 பாட்டுமே சேர்த்து எனக்கு 500 ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. அது ஒன்றும் பெருசாக தெரியவே இல்லை, ரொம்ப நல்லா தான் இருந்தது. இது கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரோட் சைடு விற்கிற அந்த கடையில் வந்து டேமேஜ் பாட் ஏதாவது இருந்ததுன்னா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி பீங்கான் பாட்டில் வைக்கிறப்ப ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இந்த அப்புக்குட்டி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த பாட்டு. இது என் பொண்ணுக்காக தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அவளோட டேபிளில் வந்து இதை டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நல்லா மண் நிரப்பிட்டு பாருங்கள். மணி பிளான்ட் வந்து நிறைய நான் அங்கங்கே வச்சுருப்பேன். அதுலேருந்து ஒன்று எடுத்து நம்ம வச்சாச்சு. இது கொண்டு போயிட்டு அவளோட ரூமில் போய் அழகாக டெக்கரேட் பண்ணிட்டேன். அவள் டேபிள் எல்லாம் நீட் பண்ணி அவளோடது வச்சாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது மணி பிளான்ட் வைக்கிறப்ப. அதே மாதிரி இந்த பொன்சாயி ட்ரீ வந்து ஒன்று சின்னதாக ஒன்று என்கிட்ட இருந்தது. அதுக்குமே வந்து பாட்டு வந்து தனியாக மாற்றி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடி வேலையெல்லாம் வந்து இந்த இயர் எண்டில் நான் பார்த்தேன். எல்லாருக்குமே கார்டன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். 4 மணிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா அந்த சன்லைட்டே நம்ம வீட்டுக்குள்ளார வருது. அவ்வளோ குளிருனா குளிர், அப்படி ஒரு குளிர். பெங்களூர் வந்து அப்படி சில்லுன்னு இருக்குது. துணியெல்லாம் கூட காயிறதே கிடையாது, எல்லாம் ஃபுல்லாக ட்ரையரில் தான் போடுற மாதிரி இருக்குது. நம்ம கார்டன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நானும் எல்லாமே ஃபில் பண்ணி வச்சுட்டேன். அந்த சம்மங்கி கிழங்கு தான் வந்து நான் அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அது கூட பார்த்திங்கன்னா எல்லா பாட்லேயும் வச்சு உள்ளே வச்சுருக்கேன். சரி எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதோட அப்டேட் நான் வந்து உங்களுக்கு நான் பண்ணுறேன். அப்புக்குட்டி எல்லாமே வந்து அதுலேயும் வந்து ஒரு சம்மங்கி ஒரு கிழங்கு வந்து உள்ளே வச்சுருக்கேன். கறி லீவ்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்குது. ரொம்ப நல்லா அழகாக இலைகள்லாம் விட்டுருக்குது. மருதாணி தலையும் நல்லா தழைஞ்சிருக்குது. அதில் பார்த்திங்கன்னா சின்ன புழு வந்தது. அதுக்கு வந்து பெருங்காய தண்ணி வந்து ஊற்றுனா சரியாகும் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அது வந்து ட்ரை பண்ணணும்.
சூப்பராக திருவாதிரை அன்னைக்கு சிவபெருமானுக்கு நல்லா சாமி கும்பிட்டாச்சு. நல்லா திருப்திகரமாக சாமி கும்பிட்டுட்டேன். உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா YouTube ஜேர்னி தான் என்னை வந்து ரொம்பவே வந்து மோட்டிவேட் பண்ணி என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்குது. இப்போ நான் வந்து சேடாகி எப்பயுமே உட்கார்றதே கிடையாது. அப்படியே உட்காந்தாலும் நம்ம வந்து எடிட் பண்ணுறது, அந்த வேலை இந்த வேலைன்னு நான் வந்து என்னோடய மைண்டை வந்து நானே வந்து பிஸியாக வச்சுக்கிறேன். அதே மாதிரி தான் நீங்களும் 40+ இருக்கிற எல்லா அம்மாங்களும் நீங்களுமே அதே மாதிரி உங்களை நீங்கள் வந்து பிஸியாக வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப எப்பயுமே ஹாப்பியாக இருக்க முடியும். ஏன்னா நம்ம குழந்தைகள்லாம் வளர்ந்துட்டாங்க அப்படின்னா நம்ம கூட இருக்க போகிறது கிடையாது. எல்லாம் வேலை படிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி எல்லாம் தனியாக கிளம்பிடுவாங்க. ஸோ இந்த டிப்ஸை வந்து நான் இந்த இயரில் நான் ஃபாலோ பண்ணி நான் வந்து கஷ்டமாக இருக்கிற நாட்களை வந்து நான் கம்மி பண்ணியிருக்கேன். அன்னைக்கு மத்தியானம் பார்த்திங்கன்னா யாருமே சாப்பிடல. மத்தியானம் வரைக்கும் எல்லாருமே டிஃபன் ஐட்டமாக சாப்பிட்டுட்டோம். வச்ச ரைஸ் அப்படியே இருந்தது. நைட்டு பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு உட்காந்து நாங்கள் வந்து அந்த ரைஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சரி ரைஸை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் புளி குழம்பு தான் பண்ணியிருந்தது. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறமா பார்த்திங்கன்னா ஆஸ் யூஸ்வல் kitchen க்ளீனிங் தான். நைட் எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம போய் படுக்கிறதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து நைட் ரொட்டீன் பார்த்திங்கன்னா எப்பயுமே kitchen க்ளீனிங் வந்து அதை மஸ்ட்டாக நான் வச்சுக்குவேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக எப்பயுமே ஃபீல் ஆகும். இந்த டிப்ஸ் வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்குமே ஹாப்பியாக இருக்கும் நெக்ஸ்ட் டே மார்னிங் எந்திரிக்கிறப்ப. நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே உங்களுக்கும் வந்து சில விஷயங்கள் எல்லாரோட லைஃப்லேயும் நடக்கிறது தான். நம்மளோட ஹாப்பினஸ் நம்ம கையில் தான் இருக்குது. நம்மளே வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது, நமக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து நம்ம வந்து செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னாலே வந்து நம்ம வந்து தனிமையை வந்து தூக்கி போட்டுடலாம். கண்டிப்பாக இந்த vlog வந்து உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நெக்ஸ்ட் இயரில் நம்ம மீட் பண்ணலாம். Keep supporting me. Thanks for watching.